வணக்கம், இது உங்கள் ஸ்டடி ஸ்டுடியோ. இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, tnpsc போலீஸுக்கான SI, PC, அப்புறம் RRB group D, so எஸ்எஸ்சிக்கான logical reasoning தான் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு டாப்பிக்காக வெண்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ வெண்படம்னா என்ன அப்படின்னா, ஒரு மூன்று விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. அதோடு தொடர்புடைய கீழே இருக்கக்கூடிய படங்களை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்படங்கள். அதில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கொஷின் கிட்ட வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழே கொடுத்துள்ள படங்களில் இந்தியா பாகிஸ்தான் ஆசியா தொடர்பை குறிக்கும் படம் எது? இந்தியா பாகிஸ்தான் ஆசியா தொடர்பை குறிக்கும் படம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பாருங்க. இதுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஏன் ஆப்ஷன் சினா, ஸோ இந்தியான்றது ஒரு தனி நாடு, பாகிஸ்தான்றது ஒரு தனி நாடு. ஸோ இது ஆசிய கண்டத்துக்குள்ளே இருக்கு. அப்போ ஆசிய கண்டம் அதுக்குள்ளே என்ன இருக்கு? இந்தியாவும் பாகிஸ்தான் இருக்கு. ஸோ அதனால இதுக்கு ஆப்ஷன் சி விடை. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த வரைபடம் பயணிகள், தொடர்வண்டி, பேருந்து இடையே உள்ள உறவை குறிக்கிறது? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஏன் அப்படின்னா இந்த நடுவில் இருக்கவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பயணிகள், சரிங்களா? இந்த பயணிகள் என்ன பண்ணுவாங்க? சில பயணிகள் தொடர் வண்டிகளையும் பயணிப்பாங்க, சில பயண பேருந்துலையும் பயணிப்பாங்க. ஸோ அதனால் இதுக்கு ஆன்சர் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கொடுக்கப்பட்ட வெண்படங்களுள் பெண்கள், தாய்மார்கள், பொறியாளர்கள் தொடர்பை குறிக்கும் படம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி. ஸோ நான் இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். நீங்கள் பிடிஎஃபையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் பாருங்கள். இங்க பாருங்க, அனைத்து தாய்மார்களும் பெண்களுக்குள் அடங்குவர். ஸோ அதனால தான் ஒரு ரவுண்டுக்குள்ளே போட்டு இன்னொரு ரவுண்ட் போட்டிருக்காங்க. பொறியாளர்கள் தாய்மார்களாகவோ அல்லது பெண்களாகவோ அல்லது ஆண்களாகவோ அமையலாம். ஸோ அதனால ஒரு வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மூணாவது கொஸ்டின். ஸோ நாலாவது கொஸ்டின் பாருங்க. நீதிபதி, திருடர்கள், குற்றவாளிகள். நீதிபதி, திருடர்கள், குற்றவாளிகள். ஸோ அனைத்து திருடர்களும் குற்றவாளிகளுக்குள்ள தான் அடங்குவாங்க, சரிங்களா? ஸோ ஆனால் நீதிபதிக்கும் குற்றவாளிக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஸோ அதனால ஆப்ஷன் ஏ. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளையும் திருடர்களையும் குறிக்குது. தனியாக இருக்கிறது நீதிபதியை வந்து பார்த்தீங்கன்னா குறிக்குது. ஸோ ஐந்தாவது கொஸ்டின், புறா, பறவை, நாய், சரிங்களா? இங்கே பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அனைத்து புறாக்களும் பறவை இனத்துக்குள் அடங்கும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பெரிய ரவுண்டாக இருக்கிறது பறவை, அதுக்குள்ள சின்ன ரவுண்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புறாக்கள். நாய் விலங்கினத்துக்குள்ள அடங்குன்றனால அது வந்து தனியாக இருக்கு. ஸோ அதனால இதுக்கு வந்து option A. So next question, ஹாக்கி, கால்பந்து, கிரிக்கெட். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் டி. ஏன் அப்படின்னா இந்த மூன்று விளையாட்டுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்தனியான விளையாட்டுகள். ஸோ அதனால இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின், இரும்பு, காரியம், நைட்ரஜன். இரும்பு, காரியம், நைட்ரஜன். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் டி. ஏன் அப்படின்னா இரும்புன்றது தனியான உலோகம், காரியம்ன்றது தனி, நைட்ரஜன்றது ஒரு வாயு. இந்த மூணுக்குமே எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஸோ அடுத்து எட்டாவது கொஸ்டின், தேர்வு, வினா, பயிற்சி. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி. தேர்விற்கும் பயிற்சிக்கும் எவ்வித தொடர்பும் அல்ல. வினாக்கள் தேர்விலும் அமையும், பயிற்சியிலும் அமையும். ஸோ நடுவில் இருக்கிறது வினாக்கள், இங்கிட்ட இருக்கிறது தேர்விலே. வினாக்கள் வந்து தேர்விலே அமையலாம். இல்லை நம்ம பயிற்சி பண்ணுறப்ப என்ன பண்ணலாம், வினாக்கள் வந்து அமையலாம். நெக்ஸ்ட்டு சிங்கம், நாய், பாம்பு. ஸோ இங்கே பாருங்க, இந்த கொடுக்கப்பட்ட மூன்று விலங்குகளுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஸோ அதனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா option B. So next question, 10வது கொஸ்டின் பாருங்க. நிலா, சூரியன், பூமி. சரிங்களா? இந்த மூணுக்குமே எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஸோ பூமின்றது ஒரு பிளானட்டு, சூரியன்றது ஒரு ஸ்டாரு, நிலான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணைக்கோள். ஸோ அதனால இதுக்கு ஆப்ஷன் ஏ. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, மருத்துவமனை, செவிலியர், நோயாளி. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஏன் அப்படின்னா மருத்துவமனைக்குள்ளே தான் யார் யார் இருப்பாங்க, நோயாளி இருப்பாங்க, செவிலியரும் இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், பாதரசம், துத்தநாகம், உலோகம். பாதரசம், துத்தநாகம், உலோகம். இதுக்கான ஆன்சர் பாருங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. பாதரசம், துத்தநாகம் இரண்டும் வெவ்வேறானவை, ஆனால் இவை இரண்டும் உலோகத்திற்குள் அடங்கும். அப்போ ஃபர்ஸ்ட் இருக்க பெரிய ஒன்று வந்து உலோகம். இந்த உலோகத்தில் ஒன்று தான் பாதரசமும் துத்தநாகமும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசிரியர், எழுத்தாளர், இசைக்கலைஞர். ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஏன் அப்படின்னா ஆசிரியர்கள் சிலர் எழுத்தாளராகவோ இசைக்கலைஞராகவோ இருக்கலாம். இசைக்கலைஞர்களில் சிலர் ஆசிரியராகவோ எழுத்தாளராகவோ இருக்கலாம். எழுத்தாளர்களில் சிலர் ஆசிரியராகவோ இசைக்கலைஞராகவோ இருக்கலாம். ஸோ அதனால இதுக்கு option B. So next question, மரச்சாமான்கள், நாற்காலிகள், மேசைகள். மரச்சாமான்கள், நாற்காலிகள், மேசைகள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஏன் அப்படின்னா இந்த நாற்காலி, மேசை இரண்டுமே மரத்தால் செய்யப்பட்ட பொருள். ஸோ அந்த பெரிய ரவுண்டுன்றது மரம், உள்ள இருக்க ஃபர்ஸ்ட் சின்ன ரவுண்டு நாற்காலி, ரெண்டாவது இருக்கக்கூடிய சின்ன ரவுண்டு பார்த்தீங்கன்னா மேசைகள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், யானை, ஊனுண்ணிகள், புலி. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல புலியானது இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. ஏன் அப்படின்னா புலியானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊன் உண்ணி, ஆனால் யானை வந்து ஒரு ஊன் உண்ணி அல்ல. இப்போ ஃபர்ஸ்ட் இருக்க பெரிய ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊன் உண்ணியை குறிக்குது, உள்ளே இருக்கிறது வந்து புலியை குறிக்குது. ஏன்னா புலி வந்து ஒரு ஊன் உண்ணி, பிற விலங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து கொன்று சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம். ஆனால் யானை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, தாவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா உட்கொள்ளும். ஸோ அதனால இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா option A. So next question, காய்கறி, கேரட், பழங்கள். கேரட் காய்கறிக்குள் அடங்கும், பழங்களும் காய்கறிகளுக்கும் எவ்வித தொடர்பும் அல்ல. ஸோ இதுக்கு ஆப்ஷன் டி. ஏன்னா காய்கறியில தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கேரட் இருக்கு. சரிங்களா? அப்போ பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனி. ஸோ அதனால் இதுக்கு வந்து ஆப்ஷன் டி. ஸோ நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ முக்கியமாக போலீஸ் போகிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வகுப்பறை, கரும்பலகை, பள்ளி. வகுப்பறை, கரும்பலகை, பள்ளி. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி. ஏன் அப்படின்னா ஸோ ஃபஸ்ட் இருக்கிற ஒன்று வந்து வகுப்பறை, சாரி பள்ளி. ஸோ பள்ளிக்குள்ளே தான் என்ன இருக்கும்? வகுப்பறை இருக்கும். வகுப்பறைக்குள்ளே தான் என்ன இருக்கும்? இந்த கரும்பலகைன்றது இருக்கும். ஸோ இதனால இதுக்கு ஆப்ஷன் டி. ஸோ அடுத்து 18வது கொஸ்டின். ராபி பயிர்கள் நெல், கோதுமை. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஏன் அப்படின்னா ஸோ ராபி பயிரில் தான் கோதுமைன்றது ஒரு ராபி பயிர். ஆனால் நெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரி பயிர்னால அது தனியாக இருக்குது. ஸோ அதனால இதுக்கு option C. So next question, 19வது கொஸ்டின் பாருங்க. பக்கம், அத்தியாயம், புத்தகம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. பக்கங்களானது அத்தியாயத்துக்குள் அடங்கும், அத்தியாயங்களானது புத்தகத்திற்குள் அடங்கும். அப்போ புத்தகத்துக்குள்ளதான் அத்தியாயம் இருக்கும், அத்தியாயத்துக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கங்கள் இருக்கும். அதனால இதுக்கு ஆன்சர் டி. ஸோ 20வது கொஸ்டின் பாருங்க. தாய், தந்தை, பெற்றோர். சரிங்களா? ஸோ இதுக்கு ஆப்ஷன் ஏ. ஏன் அப்படின்னா இந்த பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாய் தனியாகவும் தந்தை தனியாகவும் இருப்பர். இதனால இதுக்கு ஆப்ஷன் ஏ. ஸோ 21வது கொஸ்டின் பாருங்க. யானை, ஓநாய், விலங்கு. சரிங்களா? ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஏன் அப்படின்னா விலங்குக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா யானையும் ஓநாயும் அடங்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், பேப்பர், பேனா, பென்சில். சரிங்களா? இந்த பேப்பருக்கும் பேனா பென்சிலுக்கும் இந்த மூணுக்குமே எவ்வித தொடர்பும் கிடையாது. இது தனித்தனியான பொருட்கள். எனவே ஆப்ஷன் டி. ஸோ நெக்ஸ்ட்டு, கிராமம், மாவட்டம், மாநிலம். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ. ஏன் அப்படின்னா மாநிலத்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் இருக்கும், மாவட்டத்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராமம் இருக்கும். அதனால இதுக்கு option A. So next question, நாள், நிமிடம், வாரம். சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஏன் அப்படின்னா ஸோ வாரத்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள் இருக்கும், நாட்களுக்குள்ளே தான் நிமிடங்கள் இருக்கும். நிமிடங்களின் தொகுப்பானது நாட்களாகவும் நாட்களின் தொகுப்பானது வாரங்களாகவும் அமையும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, 25வது கொஸ்டின், பலகோணம், செவ்வகம், சதுரம். சரிங்களா? ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஒவ்வொரு சதுரமும் செவ்வகமாகும், ஆனால் ஒவ்வொரு செவ்வகமும் பலகோணம் ஆகும். ஸோ இதனால இது ஒன்னோடு ஒன்று தொடர்புடையது, ஆப்ஷன் சி. ஸோ 26வது கொஸ்டின், மாடு, காகம், மனிதன். ஸோ இந்த கொடுக்கப்பட்ட மூன்றுக்குமே எவ்வித தொடர்புமே கிடையாது. ஏன்னா மாடுன்றது விலங்கினத்தை சேர்ந்தது, காகம்ன்றது பறவையினத்தை சேர்ந்தது, மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்திணை. ஸோ எனவே ஆப்ஷன் டி. ஸோ அடுத்து கணவன், மனைவி, குடும்பம். இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஏன்னா குடும்பத்தில் தான் கணவனும் மனைவியும் இருப்பாங்க. ஸோ 28வது கொஸ்டின், கம்பி, செம்பு, பேப்பர். கம்பி, செம்பு, பேப்பர். ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஏன் அப்படின்னா சில செம்பு கம்பிகளாகவும் கம்பிகள் அல்லாமலும் அமையலாம். கம்பி மற்றும் செம்புடன் பேப்பருக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. ஸோ பேப்பர் மட்டும் தனி, அதனால இதுக்கு option D. So next question, 29வது question பாருங்க. ஆண்கள், பெண்கள், கர்ப்பிணிகள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஏன் அப்படின்னா அனைத்து கர்ப்பிணிகளும் பெண்களுக்குள் அடங்குவர். பெண்கள் தான் என்ன பண்ணுவாங்க, கர்ப்பிணிகளாக இருப்பாங்க. ஸோ பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, அதனால ஆப்ஷன் சி. ஸோ நெக்ஸ்ட்டு 30வது கொஸ்டின், ஆண்கள் குழந்தைகள், சாரி ஆண்கள் தந்தைகள் குழந்தைகள். சரிங்களா? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஏன் அப்படின்னா ஆண்களில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தந்தைகளும் ஆண்களுக்குள் அடங்குவர். குழந்தைன்றது ஆணாகவோ அமையலாம் அல்லது பெண்ணாகவும் இருக்கலாம். ஸோ குழந்தைன்றது மேலாகவும் இருக்கலாம் இல்லை ஃபீமேலாகவும் இருக்கலாம். அதனால் இதுக்கு ஆப்ஷன் ஏ. ஸோ நெக்ஸ்ட்டு கணவன், சகோதரன், ஆண். ஸோ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி. ஏன் அப்படின்னா கணவர் சகோதரர் இருவரும் ஆண் இனத்திற்குள் அடங்குவர். ஓர் ஆண் கணவராகவும் மற்றும் சகோதரராகவும் அமையலாம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 32வது கொஸ்டின், நேர்மை, நுண்ணறிவு, வறுமை. சரிங்களா? இந்த மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஏன் அப்படின்னா நேர்மையானவர்கள் சிலர் நுண்ணறிவு உடையவர்களாகவோ வறுமையில் உள்ளவர்களாகவோ இருக்கலாம். வறுமையில் உள்ளவர்களில் சிலர் நேர்மையானவராகவோ நுண்ணறிவு உடையவராகவோ இருக்கலாம். நுண்ணறிவு உடையவர்களில் சிலர் நேர்மையானவராகவோ வறுமையில் உள்ளவராகவோ இருக்கலாம். அதனால் அதுக்கு சரியான விடை option B. So next question, விதை, வேர், இலை. ஸோ இந்த விதை, வேர், இலை இது கொடுக்கப்பட்ட ஒன்றுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. அதனால இதுக்கு ஆப்ஷன் டி. ஏன்னா விதை தனியாக இருக்கும், வேர் தனியாக இருக்கும், இலை தனியாக இருக்கும். 34வது கொஸ்டின் பாருங்க, அறிவியல், கணிதம், உயிரியல். சரிங்களா? இதில் பாருங்க, உயிரியல் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியலுக்குள்ள தான் அடங்கும். ஆனால் கணிதமானது தனிப்பாடமாக அமையும். அதனால இதுக்கு option C. So next question, India, America, China. சரிங்களா? இந்த மூன்றுமே வெவ்வேறு நாடுகள். இந்த மூன்று நாடுகளுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. அதனால option B. So next question 36வது பாருங்க, திருமணம் ஆகாதவர், ஆசிரியர், தந்தை. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி. ஏன் அப்படின்னா தந்தைக்கும் திருமணம் ஆகாதவருக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. திருமணம் ஆகாதவர்கள் சிலர் ஆசிரியராக இருக்கலாம், தந்தையர்களில் சிலரும் ஆசிரியராக இருக்கலாம். எனவே ஆசிரியர்கள் என்பது திருமணமாகாதவர்கள் மற்றும் தந்தையர்களுடன் தொடர்புடையதாக அமையலாம். ஸோ இது ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுனால option D. So next question, தண்டு, வேர், இலை. இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வித தொடர்பும் இல்லை. அதனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ நெக்ஸ்ட் ஓகே, ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 37 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 37 கொஷினே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? நீங்கள் ரெகுலராக வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழகிரும், சரிங்களா? அதாவது வந்துடும், சரிங்களா? நான் சில எக்ஸசைஸ் சம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணியும் பாருங்கள். ஸோ அடுத்தடுத்த reasoning டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சந்திக்கலாம். ஸோ புதுசாக வந்தவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் வந்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், சரிங்களா? ஸோ நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.